கணவன் மனைவி உறவிலே காணப்படுகிறதான பிளவுகள். இன்றைக்கு அநேக கணவருக்கும் மனைவிக்கும் நல்ல ஐக்கியமே கிடையாது, நல்ல உறவுகளே கிடையாது, பிளவுகள், பிரச்சனை இருக்கிறது. அடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்கும் நல்ல உறவு, நல்ல ஐக்கியமே கிடையாது. அநேக பிள்ளைகள் பிரிவினைகளோடு பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்கும் சம்பந்தம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் கர்த்தர் மாற்றணும். எல்லா பிரிவினைகளை கர்த்தர் மாற்றணும். கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற பிளவுகளை மாற்றி திருமண வாழ்க்கைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். பெற்றோர் பிள்ளைகள் உறவுகள் நிலைத்திருக்கணும். கணவன் மனைவியினுடைய உறவுகள் நிலைத்திருக்கணும். பிரிவினைகள், பிளவுகள், கசப்புகள், வருத்தங்கள், வேதனைகள் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட காரியங்கள் குடும்பத்துல இருக்கும் என்று சொன்னால் கர்த்தர் அதை மாற்றும்படியா ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. பிதாவே, இன்றைக்கு குடும்பத்துல கணவன் மனைவிக்காய் ஜெபிக்கிறோம். இன்றைக்கு அநேக கணவன் மனைவி ஆண்டவரே பல வருஷமாய் ஒரே வீட்டில் இருக்கிறாங்க. ஒருவரை ஒருவர் பேசிக்கொள்வது இல்லை ஆண்டவரே. ஒருவருக்கொருவர் அன்போடு ஐக்கியமாய் இருக்கிறது இல்லை அப்பா. ஒருவருக்கொருவர் கசப்புகளோடு வெறுப்புகளோடு இருக்கிற அந்த நிலைமை மாற ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக வயதானவங்க குடும்பத்துல கூட இது இருக்கிறது. இந்த நிலைமையை கர்த்தர் மாற்றட்டும். இந்த நிலைமையை கர்த்தர் மாற்றுவாராக. எல்லா தேவ பிள்ளைகளும் ஜெபம் பண்ணுங்க. ஆமென். கணவன் மனைவிக்குள்ள உறவில காணப்படுகிற பிரிவினைகள், பிளவுகள் மாறட்டும் ஆண்டவரே. நல்ல ஐக்கியம் உண்டாகட்டும், நல்ல சமாதானம் உண்டாக ஜெபிக்கிறோம். ஆமென், ஆமென். பிள்ளைகள் பெற்றோருக்குள்ளே காணப்படுகிறதான பிளவுகள், ஆமென், ஐக்கியம் இல்லாத தன்மைகள், ஆமென், பிள்ளைகள் இஷ்டப்படி வாழுகிறதான ஒரு அனுபவம், ஆமென், பெற்றோருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத ஒரு அனுபவம், இதையெல்லாம் கர்த்தர் மாற்றி, ஆமென், ஆமென், பிள்ளைகளுக்கும் பெற்றோருக்குள்ள நல்ல ஒரு உறவு உண்டாகட்டும். பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கீழ்ப்படியுங்கள், அப்பந்தான் உன் ஆயுசு நாள் நீடித்திருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறோம். தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் பலத்த காரியங்களை கர்த்தர் செய்யட்டும். ஆமென், ஆமென், ஆமென். பெற்றோருக்குள்ளே பிள்ளைகளுக்குள்ளே நல்ல ஒரு ஐக்கியம் உண்டாகட்டும். கணவன் மனைவியினுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படணும். அவர்களுடைய திருமண வாழ்க்கை கசந்து போயிடக்கூடாது. 3 மாசத்துல, 6 மாசத்துல, ஆமென், ஒரு நாளிலே, 2 நாளிலே, ஆமென், ஆமென், வாழ்க்கை கசந்ததான அனுபவத்தோடு இருக்கிற அநேக குடும்பத்திலே, ஆமென், கர்த்தர் அற்புதம் செய்யட்டும். பிரிவினைகள் மாறட்டும். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நம்முடைய தொழில்கள் ஆசீர்வதிக்கப்படணும். தொழிலா இருக்கலாம், விவசாயமா இருக்கலாம், இல்லைன்னா அரசு வேலையா இருக்கலாம், அல்ல வியாபாரமா இருக்கலாம், எந்த வேலையா இருந்தாலும் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். அது மாத்திரமல்ல, நம்முடைய சொந்த பந்தங்கள் வெளி மாவட்டத்திலே, வெளி மாநிலத்திலே, வெளிநாடுகளிலே இருக்கிறவங்களும் உண்டு. அவர்களுக்காகவும் நம்ம ஜெபிக்கணும். தூரமாய் குடும்பத்தை விட்டு வேலை நிமித்தம் வெளி மாநிலங்களிலே வெளிநாடுகளிலே இருக்கிறவர்கள் உண்டு. குடும்பமாய் வெளி மாவட்டங்கள்ல இருக்கிறவங்களாம் உண்டு. அவர்களுக்காகவும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், நாங்கள் உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, எங்களுடைய தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. எல்லாரும் இணைந்து ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே, எங்களுடைய தொழில் ஆசீர்வதிக்கப்படட்டும், எங்களுடைய விவசாயங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆமென், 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 ஆமென். எங்களுடைய வேலை ஆசீர்வதிக்கப்படட்டும், எங்களுடைய அரசு வேலைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். ஆமென். எங்களுடைய கூலி வேலையா இருந்தாலும் அதையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆமென். நாங்கள் கையிட்டு செய்கிற யாவற்றையும் ஆசீர்வதிப்பேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறேன். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும் என்று சொன்ன கர்த்தர். ஆமென். எங்களுடைய தொழிலை ஆசீர்வதிங்க, வியாபாரத்தை ஆசீர்வதிங்க, கூலி வேலையை ஆசீர்வதிங்க, விவசாயத்தை ஆசீர்வதிங்க. ஆமென், ஆமென், ஆமென். அரசு வேலையை ஆசீர்வதிங்கப்பா. ஆமென். எங்களுடைய தொழில்கள் எல்லாவற்றிலையும் ஒரு ஆசீர்வாத வேலையில் உண்டாக செபிக்கிறோம் ஆண்டவரே. வெளி மாவட்டங்களிலே, வெளி மாநிலங்களிலே, வெளி நாடுகளிலே இருக்கிற எங்கள் பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம், குடும்பத்தின் பிள்ளைகளுக்காய் செபிக்கிறோம். அவர்களை நீங்க ஆசீர்வதிங்க, அவர்களை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. நன்றி ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நம்முடைய ஜெபங்கள் எல்லாம் கர்த்தர் கேட்டதுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் தந்ததுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தொடர்ந்து நம்முடைய குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஒரு நாள் மாத்திரம் ஜெபித்து விட்டு போவதில்லை, அனுதினமும் இந்த காரியங்களை மனதிலே வைத்து ஜெபித்து ஆண்டவரிடத்திலிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நம்முடைய ஜெபத்திற்கு ஆம் என்றும் ஆமென் என்று கர்த்தர் பதில் தந்ததுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஜெபிக்க கிருபைகளை கட்டளையிடும்படியாய் ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம்.
ஏசப்பா, இந்த நாளிலும் குடும்பத்தின் ஆசீர்வாதத்திற்காய் ஜெபிக்க தந்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம். எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருக்கிறீர். இதன்படியே யாருக்கு எந்தெந்த காரியங்கள்ல பிரச்சனைகள் இருக்கிறதோ, தேவைகள் இருக்கிறதோ, அவற்றிலே நீர் ஒரு அற்புதம் செய்ய ஜெபிக்கிறோம். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.